மாநகராட்சி கிழக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு சார்பாக பெரியார் நகரிலே இந்த பூங்கா அமைப்பதற்காக நீண்ட நாளாக நம்மிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். நான் ஏஇ கிட்ட சொல்லி இந்த கோரிக்கையை நே முந்தா நாள் தான் இந்த ஜேசிபி எல்லாம் வர வைத்து க்ளீன் பண்ணி கொடுத்து இந்த அசோசியேஷன் சார்பாக நல்ல முறையிலே நாங்கள் இந்த செடியை வளர்த்தி உங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதை வைத்து நாங்கள் எல்லாரும் கூட இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிறோம். இன்றைக்கு செடி நடும் விழாவும் வைத்திருக்கிறோம். இப்போ எதிர்காலத்தில் இப்போ வர இருக்கின்ற கொஞ்சம் இன்னொரு ஒரு பத்து பாஞ்சு நாளில் லைப்ரரியும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த பெரியார் நகர் சார்பாக. அந்த லைப்ரரியும் சீக்கிரம் விரைவில் ஏற்பாடு செஞ்சு வேலையை தொடங்குவார்கள். அதனால் பெரியார் நகர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் இன்றைக்கு தமிழகத்தில் நான்காண்டு காலம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது தளபதியினுடைய பெருமை சேர்க்கிற வகையில் கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் ஏழு, வார்டு எண் ஆறு இரண்டும் இணைக்கப்பட்டது. இது இந்த இடத்துல வந்து நாம் முதல்ல வந்து ஆக்கிரமிப்பு இருந்தது. இந்த ஆக்கிரமிப்பை கோவை மாநகராட்சியின் மூலியமாக இந்த வார்டினுடைய ஏ மரியாதைக்குரிய குமார் சார் அவர்களுடைய சீரிய முயற்சியால் கமிஷனிடத்திலையும் மண்டல தலைவரிடத்திலையும் பேசி இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்து இன்றைக்கு நாம் இதை சிறப்பான முறையிலே இந்த பெரியார் நகர் பொதுமக்களுக்கு பொது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கும் மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் இது இதை வந்து நம்ம மரம் மட்டும் நடல, இன்னைக்கு மரம் நட்டுட்டு இதில் வந்து நம்ம வாக்கிங் பிளேஸும் பண்ணிடுறோம். அதாவது இந்த கல்கால் ஓரத்தில் வந்து ரெண்டாலையும் வந்து ஒரு ஆறு அடிக்கு வந்து வாக்கிங் பிளேஸ் பண்ணி இதுக்கான லைட்டுகளும் போட்டு சில இடத்துல வந்து தூரிகளும் போட்டு குழந்தைகளுடைய பயன்பாட்டுக்கு கொடுப்போம். ஏன்னா மரம் நட்டுட்டோம், மரம் நட்டதோடு இருக்காம இதை வந்து குமார் சார் முன்னிருந்து இதை வந்து வாக்கிங் பிளேஸாக பண்ணி குழந்தைகள் விளையாடுறதுக்கும் சிறப்பாக பண்ணி கொடுப்பாருன்னு நம்புகிறோம். இதுபோல் மாநகராட்சியை பொறுத்த அளவுக்கு அனைத்து இடத்துலையுமே நாம் ஆக்கிரமிப்பு எடுத்திருக்கின்றோம். இது ஆறாவது வார்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வடபுறத்தில் ஒரு பார்க்கிங் இடம் இருக்குது. அந்த இடத்தையும் நாம் இப்பொழுது சில சில ஆக்கிரமிப்பு இருக்குது, அதையும் எடுத்து அங்கே கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு வருவாய் வர்ற மாதிரி முன்னாடி வந்து ஒரு கடைகள் கட்டி அது மக்களுடைய நன்மைக்காக செய்யலாம் என்று நாங்கள் விஐ சார் நானும் பேசியிருக்கின்றோம். அவரும் கமிஷனிடத்தில் பேசி திராவிட மாடல் ஆட்சிக்கு அதை பெருமை சேர்த்து கொடுக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த பெரியார் நகர் பொதுமக்களுக்கு கார்பரேஷன் மூலியமாக என்னென்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கிறோம். இப்பொழுது கிழக்கு மண்டலத்தின் சார்பாகவும் வார்டினுடைய ஏழாம் வார்டு செயலாளர் சார்பாக மாமன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய ஆறாம் வார்டு சார்பாகவும் நிச்சயமாக ஒரு நான்கு மாத காலத்திற்குள் இதில் வந்து வாக்கிங் பிளேஸ் செய்து நாங்களே கார்பரேஷனே சிறப்பான முறையில் வார்டு பண்டிலே வாக்கிங் பிளேஸ் செஞ்சு கொடுத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அதை நாங்கள் நாங்களே கார்பரேஷனே செய்து கொடுக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் உங்களோடு இருந்து நாங்கள் உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம் என்று சொல்லி பெரியார் நகர் மக்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியார் நகர் குடியிருப்போர் நல அமைப்பின் சார்பாக இந்த ஒரு கண்ணு ம மரக்கன்று நடும் விழா வந்து பெரிய லெவலில் இது கொண்டு வந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லை, நிறையா பணிகள் இங்கே வந்து பெரியார் நகர் சார்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க சொன்ன மாதிரி நிஜமானுமே வந்து இந்த ஒரு ஆட்சியில் நாங்கள் கேட்டதை வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் வந்து பண்ணுவாங்க, அதில் வந்து நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பண்ணித்தரேன் அப்படின்ற சொல்றது இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறாங்க, பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு முதற்கண் நன்றி. ஏன்னா நம்ம வந்து சொல்றது மற்றவங்க மாதிரி சொல்றது இல்லை, நடக்கிறத நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம், மக்கள் முன்னாடியே நம்ம எடுத்து வைக்கிறோம். அதே மாதிரி கார்பரேஷனில் இருக்கக்கூடிய மேலே இருக்கிற அலுவலர்கள், அதாவது ரைட் ஃப்ரம் ஏஇலேருந்து ஆரம்பித்து நீங்கள் மேலே வரைக்கும் எல்லாருமே எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம ஒரு கவர்மெண்ட் இதில் ச இருக்கிறவங்க நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு thanks Periyar நகர் குடியிருப்போர் நல அமைப்பின் சார்பாக ரியலாகவே எங்களுக்கு thanks. சொன்ன இந்த ஒரு இதெல்லாம் இந்த ரேம்ப் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இதே பார்க் ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது மக்கள் இந்த பகுதியில் இது ஒரு முக்கியமான ஒரு இதாக வந்து கருதக்கூடிய அளவுக்கு லேண்ட்மார்க்காக இதை கொண்டு வந்துருவோம். சரிங்களா? Thanks எல்லாரும் வந்திருந்ததுக்கு thanks. இந்த விழாவை சிறப்பித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.